சொரக்காயும் தட்டைப்பயிரையும் போட்டு காரக்குழம்பு வைக்கலாம். 100 கிராம் தட்டைப்பயிறு எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். சொரக்காயை கட் பண்ணிட்டு வந்துடலாம். தட்டைப்பயிரை வறுத்துக்கரலாம். வறுத்து வேக வச்சோம்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தட்டைப்பயிரை வறுத்தாச்சு. வறுத்த தட்டைப்பயிரை ஒரு குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பயிரை சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறணும். குக்கரை மூடி வச்சு 4 விசில் வச்சுக்கிறலாம். குழம்புக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். கடுகு, 2 பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். உப்பு சேர்த்துக்கிறலாம். தட்டைப்பயிறு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்தோம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். தக்காளி வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்ச சொரக்காயை சேர்த்துடலாம். சொரக்காயை எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச மசால் பொடி 2 ஸ்பூன், அதை சேர்த்து வதக்கிக்கிறணும். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறலாம். வேக வச்ச தட்டைப்பயிர் தண்ணியோடு சேர்த்துக்கிறலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறலாம். தக்காளி அதிகமாக போட்டிங்கன்னா புளி கம்மி பண்ணிக்கிறணும். குழம்பு நல்லா கொதிச்சு வத்தட்டும். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி இறக்கி வச்சிடலாம். ரொம்ப டேஸ்டான தட்டைப்பயிறு சொரக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.